ஹே காய்ஸ், வணக்கம். Welcome to my kalaiCk vlogs. இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னா, என்னோட தம்பி ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் வந்து நாத்தனார் வந்து பண்ணணும். அதை அந்த நலங்கு வைக்கிறதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் வாங்க போகிறேன்றதை இந்த vlogல போட போகிறேன். ஸோ இப்போ நம்ம கிளம்பி கடத்தெருக்கு போயிட்டு என்னென்ன பொருளெல்லாம் வாங்குறன்றதை உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பண்ருட்டி நம்ம கடத்தெருக்கு போயிட்டு எல்லா பொருளையும் நம்ம வாங்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் துணி கடைக்கு போயிட்டு ஒரு சாரீ ஒன்று அவங்களுக்காக புதுசாக எடுத்தாச்சு. ஸோ உள்ளாரெல்லாம் வந்து என்னால் காட்ட முடியல. ஸோ நான் சாரியை வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு எனக்கு பிடிச்ச சாரியை வந்து நான் செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ அந்த சாரியை வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த சாரீ தாங்க எடுத்திருந்தேன். இந்த சாரியோட கலர் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நான் எடுத்துட்டேன். அதே மாதிரி அவங்களுக்குமே வந்து இந்த சாரீ வந்து நல்லாவே சூட் ஆகும். ஸோ இந்த சாரீ தான் எடுத்திருக்கேன். அடுத்ததான் நம்ம வந்து வளையல் கடைக்கு போக போகிறோம். இப்போ நாம் வளையல் கடைக்கு வந்துட்டோங்க. ஸோ பாருங்கள், இந்த கடை தாங்க நான் வளையல்லாம் எல்லாமே வாங்குவேன். இந்த கடையில் வந்து வளையல்லாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நியூ டிசைன்ஸ் எல்லாமே இங்கே வந்திருக்கும். ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான கடைங்க. அதே மாதிரி ரேட்டும் ரொம்பவே ரீசனபிளாக இருக்கும். ஸோ அதனால் நான் இந்த கடைக்கு எப்பயுமே வருவேங்க. இப்போ நாம் கடைக்குள்ளே வந்தாச்சு. இந்த வளையல் பார்த்தீங்கன்னா என்னோடய தம்பி ஒய்ஃப்க்கு வந்து வாங்கியிருக்காங்க. மீதி பக்கத்தில் 3 செட்டு பார்த்தீங்கன்னா அந்த வளையல்லாம் வந்து தாம்பூலத்தில் போகிறதுக்காக வாங்கியிருக்கேன். ஸோ இது கூடவே வந்து மஞ்சள், குங்குமம், அப்புறம் எல்லாமே வந்து எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டேன். ஸோ இந்த தாம்பூலத்தில் போடுற வந்து வளையல் வந்து ஒரு டசனே வந்து 20 ரூபா தாங்க. ஸோ ரொம்பவே ரேட்டும் வந்து கம்மியாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குங்க இங்கே. இப்போ நம்ம அடுத்ததாக எங்கே வந்திருக்கோம்னா, இதுதாங்க பண்ருட்டி மார்க்கெட். வெத்தலை பாக்கு வந்து தாம்பூலத்துக்கு போகிறதுக்காக வாங்கியிருக்கோம். ஸோ இந்த கடையில் தான் நம்ம வந்து வெத்தலை பாக்கு வந்து வாங்கிட்டோம். இது ஃபுல்லாக மார்க்கெட் ஃபுல்லாக பாருங்கள்.
ஆ போதுண்ணா.
நம்மளோட பண்ருட்டி மார்க்கெட் இப்படி தாங்க இருக்கும். அடுத்ததான் நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பூக்கடைக்கு தாங்க வந்திருக்கோம். தாம்பூலத்தில் போடுறதுக்காக ரோஜா பூ, சாமந்தி பூ இதெல்லாம் வந்து வாங்குறதுக்காக வந்திருக்கோங்க.
எந்த பூ வாங்கணும்?
ஸோ நம்மளோட ஷாப்பிங் வந்து ஓவருங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு சில பொருளெல்லாம் வந்து வாங்க வேண்டியது இருந்துச்சு. ரொம்ப வெயிலாக இருந்துச்சுன்னு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.